சீதா கிட்ட போயிட்டு அருண் சொல்றாரு, இங்க பாரு சீதா, உன் மாமன் என்ன பண்ணி வச்சிருக்கிறையான்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னு கூட அவனுக்கு இல்லாம மொத்த தெருவில் வச்சு அம்புட்டு பேர் முன்னாடியும் உன் மாமைய சட்டையை கிழிச்சு என்ன அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு சீதா கிட்ட அருண் சொல்ல, என்ன சொல்றீங்க, மாமா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு, எதுக்காக மாமா உங்களை அப்படி பண்ணணும் அப்படின்னு சீதா கேட்க, அப்படின்னா நான் போய் சொல்றேன்னு நினைக்கிறியா? இங்க பாரு, உன் மாமன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுனான், வேணும்னா அவன்கிட்டயே நீ கேளு அப்படின்னு சொல்ல மொத்த பேரும் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம என் ஃப்ரெண்டு கூட அங்கதான் இருந்தான், அவனையே கேட்டுப்பாருன்னு சொல்ல, ஏற்கனவேவும் என் மாமாவுக்கும் உங்களுக்கும் ஆகாது, அதனால கூட ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலான்னு சீதா சொல்ல, உடனேவும் இங்க சீதா அங்க சொன்னாலுமேவும் அவங்களுக்குள்ள கோவம் இருக்கு. என்னதான் இருந்தாலும் தன் புருஷ சட்டையை அத்தனை பேர் முன்னாடியும் கிழிச்சு விட்டது தப்புதான்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்றாங்க. இது அருண் ஒளிஞ்சு நின்று பார்க்க, எப்படியோ நம்ம நினைச்சது சீதா வந்து பத்திக்கிச்சு, நம்ம கிட்ட நல்லவ மாதிரி பேசினா, ஆனா அவளுக்குள்ளேயும் கோவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அருண் ஒளிஞ்சு நின்று பார்க்க சீதா ஃபோனை போட்டு, அக்கா உன்னை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மீனா இருந்துக்கிட்டு என்ன சீதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனாலும் சீதா சொல்லாம, அக்கா நான் உன்னை பார்க்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொன்ன உடனேயுமேவும் மீனாவுக்கு புரிஞ்சிடுது அவ எதை பத்தி பேச போறா அப்படிங்கிறத மீனா தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே சீதா சொன்ன இடத்துக்கு மீனா போக சீதாவும் அந்த இடத்துக்கு வராங்க. சீதா வந்து, அக்கா மாமா பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைக்கா அப்படின்னு சொல்ல, என்னடி என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியும், அதுக்காக நீ வந்து புரியாம பேசாத, ஏற்கனவே ஒரு வாட்டி அருண் சொன்னதை வச்சு தானே நீ பிரச்சனை பண்ணுன, அதுக்கப்புறம் மாமா மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணலையான்னு சொல்ல, எல்லாமே சரிதான்க்கா, ஆனா அதுக்காக மாமா வந்து எல்லாரும் முன்னாடி வச்சு அருணை சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டு கேவலப்படுத்தியிருக்காருன்னு சொல்ல, வேற என்னென்னலாம் உன் புருஷன் உங்ககிட்ட சொன்னாரு அப்படின்னு மீனா கேட்க, என்னக்கா நான் என்ன கதை சொல்றேனா, மாமா இன்னும் அந்த ரவுடித்தனத்தை விடவே இல்லையா, மாமா எப்பதான் அருண் கூட நல்லா பேசுவாரு, அவர் மேல மாமாவுக்கு அப்படி என்னக்கா கோவம் அப்படின்னு கேட்க, இங்கே பாரு சீதா, நான் சொல்றது தான் உனக்கு புரியவே இல்லை, உன் மாமா தான் அங்கே அமைதியாக தான் இருந்திருக்காரு, நீ வந்து கிருஷி விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொல்லியிருப்ப போல, சொன்னதானே அப்படின்னு கேட்க, ஆமாக்கா சொன்னதான், ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்க, சம்மந்தம் இருக்கு சீதா, உன் புருஷன் வாயை வச்சுட்டு கம்மன் இருக்காம, அதாவது உன் மாமா வந்து குழந்தை பெற்றுக்கவே தகுதி இல்லாதவராமா, அதனால ஹாஸ்பிட்டல் சொல்கிறேன், அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நீ செக் பண்ணி பாரு, உனக்கு குழந்தை பெற்றுக்கிற தகுதியே இருக்காது, அதனால தான் நீ இன்னொரு குழந்தைய தத்தெடுக்க போற, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் உன் மாமாவை ஜாட மடையா பேசுனா என்ன பண்ண முடியும்? கிருஷ தத்தெடுத்துக்கிறது தத்தெடுத்துக்காதும் எங்களோட விருப்பம், அதை எதுக்காக அருண் கேட்குறாரு? அதுவும் இல்லாம தத்தெடுக்கிறவங்க எல்லாருமேவும் குழந்தை பெற்றுக்க தகுதி இல்லாதவங்கன்னு அர்த்தமா என்ன? அதான் சீதா நடந்தது. அப்ப கூட மாமா வந்து அங்கே போயிருக்கிறாரு. அங்கே போன உடனே உன் மாமாவை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அடிச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கேட்டப்பதான் எனக்கே விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல, சரிக்கா நான் நேரா விஷயத்துக்கே வரேன். இப்போ நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? இப்போ எதுக்காக அந்த கிருஷ வேண்டான்னு சொல்ற? இங்கே பாருக்கா, நீ ஏதோ மனசுல வச்சு குழப்பத்தில் இருக்கிற. இப்போ அந்த விஷயத்தை என்கிட்ட நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சீதா, அதெல்லாம் நேரம் வரும்போது நான் சொல்கிறேன், இப்பெல்லாம் சொல்லக்கூடாதுடி அப்படின்னு சொல்ல, அக்கா நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, என்கிட்ட எல்லாமே சொல்லலாம். என்னக்கா இப்போ அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, அது மட்டும் இல்லாமல் இப்படியே விட்டா அருணும் மாமாவும் ரொம்ப மோதிப்பாங்க. இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கணுக்கா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோக்கா, அப்புறம் நான் உங்ககிட்ட எப்பவுமே பேச முடியாதுக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சீதா, அது வேற இது வேற அப்படின்னு சொன்ன உடனே இங்கே மொத்த பேரும் சேர்ந்து அதாவது இவங்க சொல்லிடலாமா அப்படின்னு மீனா வந்து சீதா கிட்ட உண்மையை சொல்கிறாங்க. ரோகிணியோட அம்மா வந்து உயிரோட தான் இருக்காங்க, அவங்க அப்பா தான் இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க ஊர் குமரிப்பாளையம். ரோகிணிக்கு ஏற்கனவே முதல் தாரம் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, கிருஷ்ணு அந்த குழந்தை இருக்கு. அவன் தான் நம்ம வீட்டில் இருக்கிற கிருஷு. அதனால தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன். இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு தானே பார்க்குற. பாட்டி ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம்ல இப்போ, அப்போ தான் இங்கே ரோகிணியும் அவங்க அம்மாவும் கிருஷையும் ஒன்றா பார்த்தேன். அவங்க அப்பா ஃபோட்டோவை வச்சு திதி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது தான் எனக்கு ரோகிணி யாருங்கிறதே தெரிஞ்சிச்சு. அப்போ தான் நான் இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நானும் என் பையனும் தற்கொலை பண்ணிக்குவோன்னு என்கிட்ட மிரட்டினா, அவளுக்காக இல்லாட்டியாலும் அந்த சின்ன பையனுக்காக தான் நான் அவங்கள மன்னிச்சு விட்டுருக்கிறேன். அத்தைக்கு தெரிஞ்சா வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்கன்னு சொல்லி அவ வேண்டான்னு சொல்லியிருக்கா. கிருஷ மட்டும் அவங்க ஏற்றுக்கிட்டா போதும், அதுக்கப்புறமா நானே வீட்டில் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்கா, சத்தியமும் வாங்கியிருக்கா. அதுக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன்னு சீதா கிட்ட மீனா சொல்ல, அக்கா அவ வாழ்க்கைக்காக நீ ஏன்க்கா மாமா கூட இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கணும்? அவங்களோட வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கிட்டோம், நீ எல்லாம் இப்படி பிரச்சனை பண்ணாத, மாமா கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதக்கா அப்படின்னு சொல்லி சீதா சொல்கிறாங்க. எப்படி சீதா, பாவம் இல்லையா அந்த சின்ன பையன், எதுக்காக அவனுக்கு நம்ம தண்டனையை கொடுக்கணும்? வேண்டாம் சீதா, அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம். தயவு செஞ்சு நான் சொல்கிற வரைக்கும் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத. இப்போ கூட நீ அருணை மாமாவை பற்றி தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். அவருக்கு எதுவும் தெரியாது சீதா, எல்லாமே எனக்கு தான் தெரியும். அவர் எல்லாத்தையுமேவும் அதாவது ரொம்ப கஷ்டப்படுறாரு, இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கஷ்டப்படுறாரே தவிர அதில் என்ன பிரச்சனை இருக்குதுங்கிறத பற்றி அவர் யோசிக்க மாட்டேங்கிறாரு. நாளைக்கு நாங்களே தத்தை எடுத்துட்டா கூட அவங்க அம்மான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கும்போது ரோகிணி கிட்ட தானே கிரிஷ் ஓடுவான். அப்புறம் எப்படி சீதா நான் வந்து ஒத்துக்க முடியும்? அது உங்கள் மாமாவுக்கு நான் புரிய வச்சுக்கிறேன், நீ சொல்ல வேண்டாம் யாருக்கிட்டேன்னு சொல்லி சீதா கிட்ட சொல்லி முடிக்க, அக்கா இது எங்கே போய் முடியுமோ எனக்கு தெரியாது, ஆனால் இதை வச்சு மறுபடியும் அருணுக்கும் மாமாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் நான் யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன். நம்ம வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் மற்றவங்களை பற்றி நாம ஏன்க்கா யோசிக்கணும்? நானெல்லாம் வீட்டில் உண்மையை சொல்லிடுவேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, விஷயம் வெளியில் தெரியக்கூடாது, அதுக்கு தான் நான் உங்ககிட்ட ஏவோ சொல்லாமல் இருந்தேன். நீ இப்படி என்னை பிளாக்மெயில் பண்ணவும் தான் நான் விஷயத்த சொல்லிட்டேன். அருண் அதாவது உங்கள் மாமாவை இனிமேல் தப்பாக நினைக்கான்னு சொல்லிட்டுமே நான் கிளம்பி போக, சீதா வந்துட்டு எதுக்காக இதெல்லாம் ரோகிணி மறைக்கிறாங்க அப்படின்னு அந்த யோசனையில் மீனா சொன்னதை வச்சு யோசிச்சுட்டு போக, இங்கே மீனா வந்து வீட்டுக்கு வந்துட்டு இங்கே முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க அது வந்து நான் சீதா கிட்ட எல்லாமே பேசிட்டேன், அது வந்து அவ வந்து அருண்கிட்ட பேசிட்டேன்னு சொன்னா இனிமே அவரும் உங்கள் வம்புக்கு வரமாட்டார், நீங்களும் அவரோட வம்புக்கு போக வேண்டான்னு சொல்ல, சரி இங்கே பாரு மீனா, நான் என்னைக்கோ அவனை விட்டுட்டேன், இப்போது அவன் இருக்கிற பக்கம் கூட வேண்டான்னு நான் ஒதுங்கி தான் போனேன். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே செல்வம் தான், அவனுக்கும் நம்மளுக்கும் என்னடா இருக்குது, வா நம்ம டீ குடிக்க தானே வந்திருக்கோம், குடிச்சிட்டு கிளம்பி போகலான்னு சொல்லி கூப்பிட்டான். நானும் வேற வழி இல்லாமல் சரி வந்துட்டோன்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பி போயிட்டேன், கிளம்பி போயிடலான்னு சொல்லி தான் டீ குடிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவும் சரி இதுக்கு மேலே விட்டுருங்கன்னு சொல்லி அங்கே முத்துக்கிட்ட சொல்ல, அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து நேரில் வந்துடுறாங்க. நேரில் வந்து டேய் முத்து அப்படின்னு பாட்டி கூப்பிட, பாட்டி என்ன பாட்டி ஒரே சர்ப்ரைஸாக கொடுக்குற, திடுதிப்புன்னு வந்து நிற்கிற, சொல்லு பாட்டி அப்படின்னு முத்து பாட்டி கிட்ட கேட்க, உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏண்டா எனக்கு யாருமே ஃபோன் பண்ணலை, என் பேத்தி ஃபோன் பண்ணவும் இல்லை, நீயும் ஃபோன் பண்ணலை, என்னதான் இங்கே நடக்குதுன்னு எப்படி தான் நான் தெரிஞ்சுக்கிறது? அதுவும் இல்லாமல் கண்ணுக்குள்ளேயே இருந்தீங்க, அதனால தான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடலாமேன்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்ல, உடனே பாட்டியை தூக்கிட்டு முத்து சுத்துறாரு. டேய் டேய் இறக்கி விட்றா, இங்கே பாருடா, உங்கள் அம்மா விஜயா எங்க, அவ தான் ஏதாவது சொல்லியிருப்பா எனக்கு தெரியும். ஆமா வீடு என்ன அமைதியாக கிடக்குது, ஏதாவது பிரச்சனையாடா அப்படின்னு கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கிருஷி வேகமாக ஓடி வந்து எங்க மீனா ஆண்டி அப்படின்னு கட்டி பிடிக்க, இந்த பையன் என்ன எங்கே இருக்கான் அப்படின்னு பாட்டி கேட்க, பாட்டி கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அதனால இன்னைக்கு அந்த பையன் இங்கே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி முத்து மீனாவும் விஷயத்தை விளக்கி சொல்கிறாங்க. பாட்டி வந்து எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே மீனா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜயா வராங்க. என்ன விஜயா, நான் வந்து இம்புட்டு நேரம் ஆகுது, இப்போதான் வரேன் அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை நீங்கள் வந்ததே எனக்கு தெரியாது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, என் பேத்தியை இம்புட்டு வேலை வாங்கிட்டு நீ என்ன உள்ளே போய் படுத்து கிடக்குற அப்படின்னு சொல்ல, அத்தை அது வந்து இப்போதான் யோகா கிளாஸ் போயிட்டு வந்தனா, அதனால் ரூம்குள்ளே பார்வதி கிட்ட ஃபோன் பேசிட்டு உட்காந்துருந்தேன் அத்தை, அதனால தான் கவனிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உள்ளே வாங்க அத்தை அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வைக்க, என்ன அண்ணாமலை இந்த பையனை பற்றி இப்போ தான் மீனாவும் முத்து சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா இருந்துக்கிட்டு, ஆமாம் அத்தை நானும் அதை தான் சொல்கிறேன், மற்றவங்க பெற்ற குழந்தை நம்மளுக்கு எதுக்கு அத்தை, கண்டவெல்லாம் பாரு இந்த முத்துவையும் மீனாவையும் குழந்தை பெற்றுக்க தகுதி இல்லை, அதனால தான் இன்னொருத்தவங்க பெற்ற குழந்தைய தத்தெடுக்க பார்க்குறாங்கன்னு கேவலப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் இவங்களுக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லி கேட்க, விஜயா நீ அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியும், என் பேத்தியும் பேரனும் எது செஞ்சாலும் சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழவி மட்டும் எப்படி இருக்க போகுது, அவங்க குடும்பம் மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு விஜயா வந்து மனசுக்குள்ள நினைக்க, உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, சரி சரி எல்லாரும் போங்க, நான் மீனா கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிக்கிட்டு மேலே மாடிக்கு போறாங்க. எங்க ரோகிணிக்கு படபடன்னு அடிக்குது. ஐயோ பாட்டிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு உடனேவும் இங்க அண்ணாமலை சொல்லி தான் பாட்டி வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இங்க யாருக்குமே தெரியல. உடனே மேலே போன பாட்டி மீனாவை கூப்பிட்டு, மீனா நீ சரியே இல்லையே, முன்னாடி இருந்தது போல இப்ப இல்லையே, உன் முகமே மாறி இருக்குது, என் பேத்தி எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லை, நான் ஒன்றும் யாரும் கூப்பிடாமலாம் இங்கே வரல, என் புள்ள அண்ணாமலை கூப்பிட்டுருந்தான், அதனால தான் நான் வந்தேன். ஓ மீனா இப்படி இருக்கிறாமா, என்ன பண்ணுறது, அவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு வந்து நீ கேட்டு பாரு, அவ மனசுல ஏதாவது இருந்தா உங்ககிட்ட சொல்லுவா அப்படின்னு சொல்லி தான் அண்ணாமலை வர சொல்லி இருந்தான், விஜயாவுக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்ல, பாட்டி அதெல்லாம் எதுவுமே இல்லை பாட்டி அப்படின்னு மீனா சொல்றாங்க. உன்னை பார்த்தா தெரியாதா, இங்கே பாருமா, நீ உண்மையை சொல்ற அப்படின்னா இங்கே கொண்ட உன் கையன்னு சொல்லி பாட்டியோட தலையில வச்சு இப்போ சொல்லு, இப்போ ஒன்றுமே இல்லை அப்படின்னா என் தலையில சத்தியம் பண்ணி சொல்லுன்னு சொல்ல, பாட்டி அது வந்து அது வந்து அப்படின்னு இழுக்க, இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே ரோகிணி ஒளிஞ்சு நின்று பார்க்கறதையும் பாட்டி பார்க்குறாங்க. ஏய் ரோகிணி இங்கே வா அப்படின்னு கூப்பிட வேகமாக போய் என்ன பாட்டி அப்படின்னு சொல்ல, இல்லை இங்கே என்ன நீ பதட்டமாகவே இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான் மேலே வரலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனேவோ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஏதோ ஒன்று மறைக்கிறீங்க, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையான்னு பாட்டி மிரட்டினதுல பாட்டி சத்தியம் கேட்டதுல மீனாவும் விஷயத்த சொல்லிடுறாங்க. ரோகிணி பாட்டியோட காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. பாட்டி என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி, நான் வேணும்னே இப்படியெல்லாம் பண்ணலை, மனோஜுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணினேன், ஆண்டியை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் பாட்டி. அதுவும் இல்லாமல் கிருஷ மனோஜ் ஏற்றுக்கிட்டா நானே வீட்டில் சொல்லிடலாம் தான் பாட்டி இருந்தேன். என்னை மன்னிச்சிட்டு பாட்டின்னு சொல்லி பாட்டியோட காலில் விழுந்து ரோகிணி மன்னிப்பு கேட்குறாங்க.